எப்போவுமே வந்து நேரத்துலேயே எந்திரிச்சு வீட்டில் வளர்கிற வந்து முயலுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையம் மார்க்கெட்டில் போய் ஒரு காலிஃப்ளவர் தழை, முட்டைக்கோஸ் வேஸ்டேஜெல்லாம் வந்து ஒரு அக்காட்ட வாங்கிட்டு வர்றது வழக்கம். இன்றைக்கி நான் போகிறப்ப அந்த அக்கா இல்லை. சரி, பக்கத்தில் வந்து ஒரு பாட்டி இருந்தது. பாட்டிக்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறப்ப தான் அந்த பாட்டி அப்படியே சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து விடிகாலையில் குளிரில் வர நடுங்கிக்கிட்டே வர டீ குடிச்சிட்டு இருந்தாங்க. இந்த பாட்டியோட ஊர் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். அவங்க ஊருக்கு வந்து டவுன் பஸ் வந்து நாலரைக்கு தான் வருமாமா. அந்த வெடிகாலை நாலரைக்கு பஸ்ஸு பிடிச்சி கோபி மார்க்கெட்டுக்கு வந்து காயெல்லாம் வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காயை வந்து கூறு மாதிரி பிரித்து பிரித்து வச்சு இந்த ரோட்டோரத்தில் சாக்கு போட்டு அதில் பிரித்து பிரித்து விற்கிறது தான் தினம் தொழில். பாட்டிகிட்ட கேட்பேன், பாட்டி இது எவ்வளோ உங்களுக்கு தினம் பணம்? ஒரு நூறுலேருந்து இரநூறு வரை வரைக்கும் லாபம் கிடைக்கும் அப்படின்ச்சு. சரின்னு பாட்டி கூட கொஞ்ச நேரம் அப்படியே பேசி இருந்துட்டு, சரி இந்த பக்கத்தில் அந்த அக்காவிட்ட காலிஃப்ளவர் தழை, முட்டைக்கோஸ் தலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் இருக்க முயலுக்கு போ போட்டு அப்படியே வீட்டுக்கு.